Hi all, good morning. இன்றைக்கி காலையில் நான் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட மதியத்துக்கு நான் சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. மட்டன் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மட்டன் வாங்கிட்டு வந்து மட்டன் வேக வச்சாச்சு, குக்கரில் இருக்குது. அதுக்குள்ளே சரி காலையில் டிஃபன் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்களுக்கு வந்து எங்கள் அத்தை சிக்கன் குழம்பு கொடுத்து விட்டுருந்தாங்க. அதனால் அவனுங்க சிக்கன் குழம்புல தோசை சாப்பிட்டு எல்லாரும் கோயிலுக்கு போயாச்சு. நாங்கள் காலையில் 6 மணிக்கே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். சண்டே அப்படின்னாலே கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா தான் அந்த 1 வீக் வந்து நமக்கு நல்லா போகுது அப்படிங்கிறத நம்மளே உணர முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு வாரம் நம்ம கோயிலுக்கு போகலை அப்படின்னா அப்படியே மனசு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறோன்னு தெரியல. நான் வந்து அதை ரொம்ப அதிகமாக ஃபீல் பண்ணுவேன். இன்னைக்கு காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா ஒரு தோசையும் ஆஃப் பாயில் முட்டையும் சாப்பிட்டேன். எனக்கு வந்து தோசையோட ஆஃப் பாயில் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி சாப்பிட்டு எனக்கு பழக்கம். உங்களில் எத்தனை பேர்த்துக்கு இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. கமெண்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட வீடியோஸை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க கூடிய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், நாம் உலகத்தில் வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லதாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதுக்கு வந்து ஒரே ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, என் பையன் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பான் என்கிட்ட, எனக்கு உலகத்தை நல்லதாக காமி, என் உலகத்தை நல்லதாக காமி அப்படின்னு. நான் சொல்லுவேன், பயங்கரமாக எனக்கு கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுவான். டேய் நல்லதை தான்டா காமிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு ஒரு சின்ன நெகட்டிவாக நம்ம எது சொன்னாலுமே குழந்தைங்க வந்து டக்குன்னு ஷார்ப்பாக பிடிச்சிக்கிறாங்க. அவன் நினைக்கிறது வந்து நல்லதை மட்டும் எனக்கு சொல்லுமா அப்படின்னு தான் எனக்கிட்ட சொல்லுவான். அப்படின்னா கெட்டது எதுவும் சொல்ல போகிறதில்ல நம்ம. இதை இந்த உலகத்தில் இந்த மாதிரியும் நடக்குது, சொந்த பந்தெல்லாம் இப்படியும் இருக்குது, அதனால் இதெல்லாம் பார்த்து நீங்கள் நல்லா பொழைச்சிக்கோங்கன்னு தான் நம்ம சொல்ல போகிறோம். ஆனால் அதை கூட நீ சொல்ல வேணாம், அவங்களையும் என்கிட்ட நல்லவங்களா காமி அப்படிங்கிறது தான் என் பையனோட கருத்து. எத்தனை பேர்த்துக்கு உங்களுக்கு இந்த கருத்து வந்து பிடிச்சிருக்கு? எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பையன்கிட்ட இருந்து இதை நான் எடுத்துக்கிட்டேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம ஏன் மற்றவங்கள நெகட்டிவாக நினைப்பானே, நம்ம ஏன் மற்றவங்கள வந்து ஓ, நம்மளை பற்றி அவங்க அப்படி நினைக்கிறாங்களா, இப்படி நினைக்கிறாங்களா, ஓ நமக்கு இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம அவங்களுக்கு நல்லது தானே பண்ணோம், ஆனால் நமக்கு அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்லாம் நம்ம யாரையும் நினைக்க தேவையில்லை. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நமக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு, நம்மளுடைய அப்படின்னா நம்மை சார்ந்தவங்களுக்கு நம்ம நல்லவங்களாக இருப்போம், நல்லதை மட்டுமே செய்வோம். இதுதான் இன்னைக்கு என்னோட கருத்து. அடுத்து வர லாங் வீடியோவில் நான் என்ன லஞ்ச் செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா, என்னோட கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னா Jeniyin Ulagam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.